முதலாவது தெய்வம் மாதா, நம்மளை ஈன்றெடுத்தாலே தெய்வம் தாய்.
தாய்.
இந்த உலகத்துக்கு உயிரை பிறவி செய்து நேர்ல கண்கண்ட தெய்வம் தாய் தான். அதற்கு பிறகு தந்தை, அதற்கு பிறகு குரு வாத்தியார், அதுக்கு பிறகு தெய்வம்.
தந்தை ஆ ஆ
இப்படி அந்த லட்சுமி தாசி பொன்கொடியாளுக்கு என்ன சொல்லி கொடுக்குறா தெரியுமா?
என்னய்யா என்னய்யா?
முதுரையா கதிர்கா முதுரையா
கொய்யாமா
முத்தமிழா செந்தமிழா நான் மறை திருக்குறள் லட்சுமி தாசியே அழகுடன் படித்து 10 வயதிலே பலதனக்கும் படித்து வாரா. 12 வயதிலே உங்களிடமோ விட்டு குடிவார் படித்து வரும் படித்து வரும்
கதிர்காமம்
முத்தமிழா செந்தமிழ் அண்ணன் பெருமா பேச்சு வேந்தன்.
ஆமா ஆமா.
நான்மறை திருக்குறள் நல்லறிவு உலக நீதி.
உலக நீதி.
என்னெல்லாம் படித்து வருகிறான்?
எத்தனை படிச்சிருக்கான்?
4 வேதம், 6 சாஸ்திரம், 11 பிராணம், 28 ஆகமங்கள், 32 தர்மம், 64 கலை ஞானம், 94 108 இதிகாச நன்னூல் பிராணம்.
ஆ ஆ சாஸ்திரம், புராணம், ஆ தர்மம், கலைக்கானம், ஞானம், தத்துவம், புராணம்.
10 வயசுல பல கணக்கு,
எப்பா அத்தனையும் படிச்சுட்டான்.
பல கணக்கு 10 வயசுல படிக்கணும். கவரி இப்ப பாடிக்கிட்டு இருக்கும் போதே கணக்கு போட்டுறணும்.
போட்டுறணும்.
சந்தனத்தை குலைக்கிறதுக்கு அதான் பல கணக்கு.
ஆ சரிதான்.
12 வயசுல ஆணை எச்சம், குதிரை எச்சம், வல்லடம்பு, சிலம்பு தொழில்
அத்தனையும் போடணும்.
அத்தனையும் படிச்ச அந்த லட்சுமி தாசி பெண்குடியால் சரியா 16 வயதில என்ன ஆகுறா?
என்னையா என்ன பக்குவம் ஆயிட்டா.
பருவமங்கையாகிறா. பூத்து புஷ்பவதி ஆகி,
ஐயா பக்குவமா மேசையில ஏறிட்டா.
ஆமா பெரிய மனுஷியா பெரிய ஆளாகிட்டா.
அதுக்கு பேர்தான் பூத்து குலுங்கிட்டா.
ஆமா பூத்து குலுங்கி அழகா புஷ்பவதி ஆகிறா.
குலுங்கிட்டா. சரி.
அக்காலத்துல எல்லாம் 16 வயசு தான்.
ஆமா 16, 17, 18, 19 கூட ஆயிருக்கு.
இப்பமெல்லாம் இப்போ 11.
இப்ப 12, 8, 9 ஆயிருது.
களி உலகம்.
எப்பா இதெல்லாம் பொறுக்காது.
களி அப்போ உள்ள சாப்பாடுக்கும் இப்போ உள்ள சாப்பாடுக்கும் வித்தியாசம் இருக்கு.
கலியுகம் ரொம்ப.
ஆமா, ஃபுல்லா ரைஸ் பிளாஸ்டிக்கு பொரிச்சு தான் சாப்பிட்றது. இப்போ வந்த சிக்கன் ஃபுல்லா எல்லாம் என்னது சூடு, அதனால வந்த விடை தான். இப்படி இருக்கும்போது 16 வயசுல லட்சுமி தாசி பெண்குடியால் பருவ திசை அடைந்து நல்ல பக்குவமா அழகு.
அடைந்து
அப்பா
ஏ லட்சுமி பெண் எப்படி இருக்கா
16 வயசுல அழகு சொல்லவே வேணும்.
சொல்ல முடியாத அழகு.
அப்பா ஜம்முன்னு இருக்கான். இத தாய் பாக்குறான். இதுதான் வயசு, இதுதான் தருணம். இந்த நேரத்திலே இவளை அம்மையப்பன் ஆலயத்திலே நடனம் புரிய வைக்கிறதுக்கு
நம்ம தயாராயிரணும்.
முத நாள் அரங்கேற்றம் பண்ண வேண்டும்.
தாக்களை எப்படி நினைக்கா பாரு.
ஆனால் அவள் நினைக்கிறா, ஆனால் அம்மையப்பன் ஆலயத்தில் இருக்கிறார்களே 70 வீட்டு கலையாளர்கள் அனுமதி இல்லாம நம்ம செய்ய முடியுமா?
முடியாது முடியாது.
அதுல யாரெல்லாம் இருக்கலாம் தெரியுமா?
யாரு சுட்டி இவ்வளவு பேருக்கிட்டையும் கேட்கணும்ல.
அசைய, தள்ளாடி, விட்டி, சுட்டி. கேட்கணும்ல.
ஆமா.
தானத்தார், தனத்தார், நம்புரிசி, கணக்கர்.
தனத்தார் கணக்கர்.
மாணிக்க தாத்தா சொன்ன மாதிரி அசையன், தள்ளாடி, விட்டி, சுட்டி. இவர்கள் ஆலயத்தில் உள்ள தலைவர்கிட்ட கேட்காம நம்ம மகளை அரங்கேற்றம் பண்ண முடியுமா?
முடியாது முடியாது.
உடனே மாருக்கண்ணி தாக்கலவி வந்து, ஐயா நான் இவ்வளவு வயசு வரைக்கும் ஆடியாச்சு, நானும் என்னமோ ஆட்டமும் கிளவி ஆட்டமே போச்சு.
ம் ஆமா
கோயிலில் யாரும் இருக்கா? ஒரு ஆளு கிடையாது, சும்மா கடந்து ஆடிட்டு இருக்கேன். எனது மகள் சரியான வயது 16 வயசு.
ஆமா.
எனது மகளை எனக்கு பிற்காலம் இந்த அம்மையப்பன் ஆலயத்திலே நடனம் ஆட வைக்கிறதுன்னு ஆசைப்படுது ஐயா.
ஆட வைக்கணும்னு ஆசைப்படுதேன். ஆமா.
அப்படியா, பரவாயில்ல, அழகா செய்.
அழகா செய். ஆமா.
அந்த கலையாளர்கள்லாம் நாள் பார்த்தார்கள், தினம் குறிக்கும் நல்ல சூப்பர் நாளையிலே அம்மையப்பன் ஆலயத்துல நடனம் புரியணும்ட்டு ஊராரு ஆதரவு பேருக்கும் எல்லாருக்கும் அழைப்பதை கொடுத்தாச்சு.
ஆமா. உன் மகளா ஆ ஆ ஆமா. அழைப்போல கொடுத்து.
அந்த அம்மையப்பன் ஆலயத்துல ஆடவர்கள் தனியா, பெண்ணவர்கள் தனியா, இந்த கலையை ரசிக்கிறவர்கள் கலைஞர்கள் எப்படி வாசிக்க எப்படி பாடுதான்.
சரி. ஆமா அப்படின்னு ரசிக்கிறதுக்கு வேற கூட்டம்.
ஒரு கலைஞனை ஒரு கலைஞன் தான் ரசிக்கணும், சம்மதிக்கணும்.
ஆமா ரசிக்கணும். ஆமா
ஒரு கலைஞனை இளைய கலைஞனை மூத்த கலைஞன் தான் சம்மதிக்கணும்.
அந்த கலைஞர்கள் ஒரு வரிசையா இருக்கிறான். எப்படிதான் இப்ப இருக்குமே அவ ஆட்டத்தை பார்க்குமே என்று அவரவர்களும் தனியா இருக்க வேளையிலே திரை எப்ப விலகும், எப்ப வந்து வா வந்து வா நாட்டிய முகத்தை வந்து
ஆமா. ஆ வளரும் வரையில எப்பா அவளை ஆட வைக்கணும். வளரும் வரையில அவளை ஆட வைக்கணும்.
அதுக்குதான் நாள் பார்த்து நல்ல சுப நாள்ல வளரும் பரல்ல.
ஆ சுத்து. ஆமா,
எப்ப வருவா, எப்ப வந்து அவன் முகத்தை காமிப்பா, எப்ப நடனம் ஆடுவான்னு எல்லோரும் வழி மேல வெளியே வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான்.
பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
அப்போது அந்த வேதியரு அம்மையப்பன் ஆலயத்துல உள்ள பரிகாரத்தை முடிக்கணும்ல.
ஆ ஆமா.
முதல்ல பூஜையை முடித்த பிறகுதான் உங்க ப்ரோக்ராம், உங்க நிகழ்ச்சி.
ஆ
அந்த பாப்பான் பூசை பணிவுடையா முடித்தார்.
முடித்தார். ம்.
இவர் பார்த்தார், என்ன அம்மையப்பன் ஆலயம் ஒரு நாள் இல்லாம இவ்வளவு கூட்டமா இருக்கு.